அவர்களுக்கு கத்தி வழங்கப்படும். உடனடியாக சென்று காய்கறிகள் அரியலாம். யாருக்கு மாத்திக்கலாமோ மாத்திக்கிடுங்க. பரபரப்பாக போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் தங்கள் கைகளில் சோப்பு போட்டல்ல, ஐஸ் கட்டிகளை தேய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் கைகள் நமத்து போய்விட்டது என்றால் உங்கள் மேடைக்கு அழைத்து உங்களை தேய்த்துக் கொள்ளலாம். நிரோஷன் குளித்துக் கொண்டிருக்கிறான், சோப்பு போட்டு குளித்துக் கொண்டிருக்கிறாப்ல. இதோ ஆனந்தி, தஸ்னீஸ், அடுத்து யாரு? சுபா, முன்வரிசையில் தேய்த்து பொன்மணி, நர்ஸ் ரைசா முதலுதவி செய்து கொண்டிருக்கிறார். அக்கா, இந்த கத்தி வழங்கப்படுகிறது. உங்களுக்கு கத்தி இங்கே வழங்கப்படுகிறது. ஜோன் கையில கத்தி வச்சிருக்கிறா, வாங்கிடுங்க. வாங்க.
எங்க?
இளைஞர் சார்பாக வெள்ளை நிறம் பந்து எடுத்தா உடனே தீப்பெட்டி வழங்கப்படும். இல்லை. ஜாக். அடுத்து திரு மோன்போர்.
உள்ள ஓட்டு.
இல்ல.
நீ இங்க நில்லு. உள்ள.
இல்லை. ஆனி. எல்லோ நிற பால். ஜென்சி, பாடகி ஜென்சி.
திரும்பி நின்னுடுங்க.
உள்ள பார்க்கக்கூடாது. கிரீன். திருமதி லீமா ரோஸ்.
அக்கா, ஒவ்வொருத்தரா வாங்க, மொத்தமா ஏறி வராதீங்க.
திரு சிவதேவ். வாங்கிட்டு வாங்க.
யாரு? அக்கா, இங்க வரேன்.
கஸ்தூரி முதல் கரெக்டா வெள்ளை பால் எடுத்து தீப்பெட்டி எடுத்திருக்கார். இந்த டாஸ்க்ல வெற்றி பெற்ற முதல் ஆட்டக்காரி திருமதி கஸ்தூரி தீப்பெட்டி பெற்றிருக்காங்க.
ஆமா, தீப்பெட்டி.
வாங்கிட்டு போய் என்ன பண்ணலாம்?
அவங்க அடுப்பு பத்த வச்சு.
முயற்சி உடையார் வீழ்ச்சி அடையார். மீண்டும் ஜான்சி, ரெட் கலர் பால் கிடையாது. நோ. சோனியா. ஜாக். ஜாக்குக்கான மற்றொரு வாய்ப்பு. இல்லை. சோபியா. வாங்க. நல்ல சில இடங்களிலிருந்து பிரியாணி வாடை வந்துட்டு, சில இடங்களிலிருந்து நெய் சாத வாசனை இப்போது வந்து கொண்டிருக்கிறது. ஆனா இங்க தீப்பெட்டி எடுக்கவே இல்லை இன்னும்.
பத்த வைக்கலையா?
உங்களுக்கான வெள்ளை நிற பந்தை எடுத்தால் மட்டுமே தீப்பெட்டி வழங்கப்படும். சீட்டிங் பண்ணக்கூடாது. அதே வரிசையில் நிற்க வேண்டும். வரிசை மாறி வரக்கூடாது. அந்த அணியினை தெளிவாக கண்காணிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வரிசை மாறி வரக்கூடாது.
அந்த சோபியா அணியில் உள்ளவங்க கவனிச்சுக்க, ரெண்டு மிளகாய் சாப்பிட்ட பிறகுதான் போட்டி ஆரம்பிக்கணுங்க. சாப்பிட்டாச்சா? சரி, குடு, குடு. அங்க போய் துப்பிட வேண்டியதானே? ரைட்டு. தீப்பெட்டி, தீப்பெட்டி. பரபரப்பாக நடந்த பந்து எடுக்கிற போட்டியில தோல்வியடைந்த ஒரு அடுப்பு தான் பயன்படுத்த வேண்டும். அடுத்த டாஸ்க் பிறகுதான் இரண்டு அடுப்பு. பக்கத்துல இருக்கிற அந்த உளவு பிரிவினர் தயவு செய்து ஒவ்வொரு அடுப்பையும் கவனிங்க. ஒரே ஒரு அடுப்பு மட்டும் எரியுதா இல்லையா என்பதை. அணியில் திருமதி ஹெலன் சேவியர், திருமதி துரை, திருமதி சுகதேவ். மூன்றாவது அணியில் திருமதி பிரபா, திருமதி கலா, திருமதி ஜென்சி தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. நான்காவது அணி நம்முடைய திருமதி ரைசா. நான்காவது அணி திருமதி வாசுகி கோபி, திருமதி ஜான்சி ராணி, திருமதி திரு மோன்ஃபோர்ட் அணியில் திரு மோன்ஃபோர்ட், திருமதி நிரோஷன், திருமதி சித்ரா. குரு, திரு குரு ஜேம்ஸ். அடுத்த அணி திருமதி ஆனந்தி, திருமதி லதா, திரு செல்வி தாருணிதிசா, அருணா. அடுத்த அணியில் ஆசிரியர் திருமதி ததே, திருமதி டெல்பின் லாசர், திருமதி தாமஸ், திருமதி பவுல், திருமதி மிக்கேல் சனிகுலா, சசிகலா, சகாயம், ரூபி, மிக்கேல் சசிகலா, திருமதி இந்திரா. அடுத்த அணியில திருமதி சோனியா, திருமதி ரெனிசா. அடுத்த அணியில் திரு நிரோஷன், திருமதி பிரின்ஸ் மான்போர்ட், திருமதி வின்சிமா, அடுத்து யார்? திருமதி ஜபாவா. அடுத்த போட்டி தயாராக இருக்கிறது. இரண்டு தானியங்கள் கலந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டையும் தனித்தனியே பிரிப்பதற்காக இதோ மேடையிலே நம்முடைய போட்டியாளர்கள் தயாராக இருக்கின்றார்கள்.
வெளியில் இருந்து யாரும் போட்டியாளர்களுக்கு உதவ வேண்டாம். அப்படி
தயவு செய்து எதிர்த்த அணியில நிறைய பேர் முன்னாடி நிக்கிறீங்க, அவங்க உட்கார்ந்துருங்க. ஒவ்வொரு அணியும் உங்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம்.
நீங்க குடித்துக்கு வந்தீங்களா?
அம்மா வந்து எடுத்து பேப்பர்லாம் வந்துட்டுல. ஆமா.
வெளியே இருக்கிற நபர்கள் கொஞ்சம் திரும்பி உட்கார்ந்தா நல்லா இருக்கும். கொஞ்சம் இங்கிட்டு பக்கத்துல ஒட்டு இல்லாம கொஞ்சம் தனியாக பிரிஞ்சு உட்கார்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இதோ மேடையிலே பரபரப்பாக தானியங்களை பிரிக்கும் போட்டியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆறாவது பாடத்தில் செப்பரேஷன் ஆஃப் மிக்சர்ஸ், கலவையை எவ்வாறு பிரிப்பது என்பதற்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்கும்.
எப்படி இருந்தா நீ இப்படி மாறிட்டியே?
மேக்னெட்டிக் செப்பரேஷன், எனாமிக் செப்பரேஷன், தூவும் முறை, காந்தத்தை கொண்டு பிரிக்கும் முறை என்பது போல இதோ கைகளை கொண்டு தானியங்களை பிரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
முத முதல்ல சமைச்சு நமக்கு தான் தரணும். டேஸ்ட் பார்த்துட்டு தான்.
போட்டியானது மிக தற்பொழுது நடைபெறும் தானியங்களை பிரித்தெடுக்கும் போட்டி.
6 நிமிடங்களுக்கு பிரிப்பது கடினமான ஒரு செயல். இல்லை என்றால் உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படும். விளையாட்டு தொடர்கிறது. 23 அணிகள் கலந்து கொள்கின்ற பரபரப்பான ஒரு சமையல் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டே இரண்டு போட்டி மட்டும் இருக்கிறது. அதைத் தொடர்ந்து சமையலுடைய
எந்த காரணம் கொண்டும் பற்ற வைக்கக்கூடாது. அதனை அந்த அணியில் உள்ள 13 வயதிற்கு கீழ் உள்ள சிறு குழந்தைகள்.
இரண்டு அணியினர் முழுவதும் ஆண்களாக இருக்கிறார்கள். 23வது அணி செல்வன் ஆலன் தலைமையிலான அணி. 23வது சமையலறையில் உள்ள இளைஞர்கள் உணவை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். முழுவதும் இளைஞர்கள். 22 அணியிலே திருமதி ஆனி, திருமதி அறிவழகன், திருமதி ஜோஸ்வா ஒரு அணியில் இருக்கிறார்கள். மற்றொரு திருமதி முத்துமரணி, திருமதி பாப்பா, திருமதி ரத்னா ஒரு அணியினர்.
இளைஞர் இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சமையல் போட்டிக்கான முதல் 2 மற்றும் மூன்றாவது பரிசுகளை, 3 மெகா பரிசுகளை வழங்கக்கூடிய திரு பபியான் அவர்கள் குடும்பத்திற்கு சென்ட் பிசிசி இளைஞர் இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை
திருமதி ராபி, திருமதி மலர், திருமதி அறிவழகன் இதோ பலூனை ஊதிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை பக்கத்துல இருந்தா எப்படி ஊத முடியும்? இதோ யாரு?
போங்க, அடுத்த டீம் உங்க டீம்ல இருந்து
அழகாக ஒரு அணி சகாயம் அழகாக உடைத்து வெற்றி பெற்றிருக்கிறார். முதல் அணி.
அவங்க வந்த பிறகு
ரெண்டு பலூனை நீங்க பயன்படுத்த அடுத்த ஆள் அனுப்பிடுங்க.
அடுத்த ஆள் வந்து அந்த 13 வயசுக்கு கீழே உள்ளவங்க அனுப்பிச்சு விடுங்க.
இதோ டம் டம் சத்தம் பார்க்கலாம்.
13 வயசுக்கு கீழே உள்ளவங்க தெளிவாக பாருங்க.
தங்கம். Very good Joslin. Very good. அடுத்த ஆளு பலூன் உடைக்க சொன்னா பறக்க விட்டுருக்கீங்க. ஏதோ 9வது திருவிழா சப்பர பவனியில பட்டாசு வெடிப்பது போல அங்காங்கே வெடித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடையவர்கள் மிகவும் உறுதியானவர்கள் என்பது பலூனை ஊதி நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருக்கிறார்கள். பலூனை ஊதி உடைத்தவர்கள் உடனே சென்று அங்குள்ள அடுத்த ஆள் அனுப்பிவிடுங்க. நான்கு பேரும் உடைத்து விட்டார்கள். அடுத்த பலூனை நீங்க பத்த வைக்கலாம்.
அதை அந்த அணியில் உள்ள 13 வயசுக்கு உட்பட்ட நபர் தெளிவாக கண்காணிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ரெண்டு கையை பயன்படுத்தக்கூடாது, ஒரு கைதான். நல்லா ஊதுங்க. பலூன் சக்தி நான் கட்டி எங்க வரும்? ஊது மரம்.
அனைவருக்கும் வணக்கம்.
அணி எண் 2
என் பேர் நிரோஷன். நாங்கள் வந்து ராயல் ராஜபாளையம் தாளத்தினர் பக்கத்தில் எங்கள் ஊர் திருவிழா வந்து ஒவ்வொரு ஆகஸ்ட்ல கடைசி கொடியேறி செப்டம்பர் மாதம் திருவிழா நடக்கும். இந்த 10 நாள் வந்து கொடியேற்றத்திலிருந்து திருவிழா வரைக்கும் 10 நாள் நடக்கிறதுல எங்கள் ஊர்ல வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போட்டிகள் வைப்போம்.
22.
இந்த போட்டியில இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையான மூணாவது நாள் திருவிழாவில் வந்து இன்னைக்கு வந்து சமையல் போட்டி. சமையல் போட்டினா இது வந்து எங்க ராஜபாளையம் இளைஞர்களால் நடத்தப்படுது. இதுல வந்து கீ ரைஸ் பண்ணணும், அப்புறம் சிக்கன்ல ஏதாட்டும் ஒரு ரெசிபி பண்ணணும்.
1.
அண்ட் இது வந்து innovation and decoration, food taste, innovation, decoration, இந்த மூணு இதுல வந்து ஜட்ஜ் வந்து மார்க் போட்டு எங்களுக்கு வந்து பிரைஸ் கொடுப்பாங்க. மூணு பிரைஸ் கொடுப்பாங்க. அதனோட போட்டி வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. இதனுடைய போட்டியோட விதிமுறை வந்து ஒரு டாஸ்க் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஐஸ் கட்டியை கொடுப்பாங்க. 23 டீம் கலந்துருக்கிறோம். ஐஸ் கட்டியை கொடுப்பாங்க. அந்த ஐஸ் கட்டி கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து நைஃப் கொடுப்பாங்க. நைஃப் வந்து நம்ம அதுக்கப்புறம் தான் ஆனியன் கட் பண்ண, வெஜிடபிள் கட் பண்ண, இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணணும்.
13.
இப்படி அடுத்தது நெக்ஸ்ட் வந்து சிறுதானியங்களை கொடுத்து பிரிச்சு வைக்க வைப்பாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்தது வந்து ரைஸ் கொடுப்பாங்க, சிக்கன் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா கொடுத்து வந்து ஒவ்வொரு டாஸ்க் டாஸ்கா வச்சு இந்த சமையல் போட்டியானது நடைபெறும். இது வந்து கடைசி வந்து யார் முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த இது வந்து எல்லாமே போயிட்டு ஜட்ஜி வந்து அதை டேஸ்ட் பண்ணிட்டு அதை வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து இதை ஜாலியாக செலிப்ரேட் பண்றோம். இதை நடத்துற இளைஞர்களுக்கும் ஊர் மக்களுக்கும் ஊர் தலைவர்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி நிரோஷன்.
வணக்கம். நாங்க வந்து ராஜபாளையம் ஊர்ல இருக்கோம். இங்க திருவிழா வந்து எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா நடக்கும், ரொம்ப கிராண்டாவும் நடக்கும். இங்க வந்து புனித வந்து புளோமினமா வந்து இருக்காங்க. இங்க மூணாவது திருவிழாவில் வந்து குக்கு வித் கோமாளி எப்படி விஜய் டிவில எல்லாம் நடக்கும், அதே மாதிரி எங்க ஊர்லயே நடக்கும். மூணாவது நாள்ல ரொம்ப சூப்பரா நடக்கும். இன்னைக்கு இந்த வருஷம் வந்து 23 பேர் வந்து 23 அணிகள் வந்து நாங்க வந்து சேர்ந்திருக்கோம். சிக்கன் அரிசி வந்து இங்க வந்து கொடுத்துருவாங்க. எங்களுக்கு வந்து கீ ரைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க, சிக்கன் கிரேவி, அப்புறம் ஒரு ஸ்வீட் பண்ண சொல்லியிருக்காங்க. இடக்குல இடக்குல அஞ்சு அஞ்சு டாஸ்க் மாதிரி கொடுத்து ஒவ்வொருத்தங்களும் குரூப்ல அஞ்சு அணிகள் அஞ்சு நபர் இருப்போம். அவங்க எல்லாருமே ஒவ்வொரு குரூப் குரூப்பா போய் அந்த கேமை முடிச்சுட்டு வந்து எல்லாரும் நாங்க சமைக்க ஆரம்பிப்போம். அப்புறம் ஒவ்வொரு டாஸ்க் முடிக்க முடிக்க தான்
இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது.
ஃபயருக்கு வந்து தீப்பெட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொன்று ஒவ்வொரு இது அரிசி கொடுத்தாங்க, அப்புறம் சிக்கன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்க அடுப்பு மத்ததெல்லாமே நாங்களே கொண்டு வந்திருந்தோம்.
சிக்கன் கிரேவி மற்றும்
சூப்பரா நடக்கும் எங்களோட திருவிழா. கண்டிப்பா எல்லாரும் பாருங்க. அதனால எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஊர்ல இருந்தும் எங்களோட சொந்தக்காரங்களா வந்து நாங்க ஒற்றுமையா ஒண்ணு சேர்ந்து பண்ற ஒரு திருவிழாவா எங்களுக்கு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா நாங்க இருக்கோம்.
எண் 15 திருமதி ரோஸ்லின் பவியா, திருமதி மேரி பாஸ்கர், திருமதி தங்கரத்னம், திருமதி மரிய நிசாந்தினி, பி மரிய சேசு பியோசன் இவர்கள் ஐந்து பேரும் சமைத்த உணவு மூன்றாம் இடத்தை பெறுகிறது. வாழ்த்துக்கள்.
ஒற்றைப்படை வரிசையிலே 10க்குள் அந்த அணியினுடைய எண் டேபிள் எண் 5. திருமதி வாசுகி கோபி, திருமதி இலக்கியா, திருமதி ஜெபமாலை, பிளன்சி, திருமதி ஜான்சி. இந்த ஐந்து பேர் தயாரித்த உணவு இரண்டாம் இடத்தை பெறுகிறது. வாழ்த்துக்கள். இன்றைய கோல்டு மெடலிஸ்ட் முதல் இடத்தை பெறுபவர்கள் யார்? எண் 1ம் அல்ல, 23ம் அல்ல. சஸ்பென்ஸ் வைப்போம். எண் 2ம் அல்ல, 22ம் அல்ல. அந்த எண் 13. இவ்வாண்டிற்கான முதலிடத்தை பிடிக்கும் அணி டேபிள் எண் 13.
சேர்த்து வச்சுக்கோங்க.